முன்னொரு காலத்தில் ஒரு பணக்காரருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். அண்ணன் அமுதன் நல்ல மனசுடையவர். தம்பி யாசகன் பேராசை கெட்ட மனசு உடையவன். தந்தை இறந்த பிறகு இருவரும் சேர்ந்து வியாபாரம் பார்த்தார்கள். ஒரு நாள் அவர்கள் ஒரு கிராமத்துக்கு போய் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆயிரம் பவுன் பணத்தை வசூலித்தார்கள். அந்த பணத்தை ஒரு பெரிய மூட்டையில் வைத்து ஊருக்கு திரும்ப ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். படகு இன்னும் வரவில்லை. அப்போது அமுதன் சோர்ந்து தூங்கினார். படகு இன்னும் வரவில்லையே என்று அசந்து தூங்கினார் மூத்தவன். தம்பி யாசகன் பண மூட்டையை ஏமாற்றி தனக்கே வைத்து கொள்ள திட்டமிட்டான். அவன் ஒரே மாதிரி இன்னொரு மூட்டையில் கற்களை நிரப்பி வைத்தான்.